பிரான்சில் உள்ள தர்சி அக்கா அவர்கள் வழங்கி வைத்த பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் முதலாவது உணவு திட்டம் இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவரது ஆசை மகள் அவர்கள் வழங்கிய ஐம்பதாயிரம் ரூபாயில் முதலாவது தொகுதியாக பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்று இரவு வவுனியா கோவில்குளம் பகுதியில் இடியப்பம், சொதி, வடை, குழம்பு, பருப்பு கறியுடன் இந்த சாப்பாடு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மிக்க நன்றி. தர்சி அக்காவுடைய அந்த உணர்வை கேள்விப்பட்டு அவருடைய மகள் தனது வேலை பணத்தில் அவர் அனுப்பி வைத்த அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் பத்தாயிரம் ரூபாய்க்கு இது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. தாமதமானது. அவங்க வேண்டியிருந்த அம்பாறை கொடுக்கும்படி தற்கா தற்காலிகமாக அம்பாறைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளால் இப்பொழுது வவுனியாவுக்கு கொடுத்திருக்கிறார். மிக்க நன்றி அம்மா. உங்களுடைய பணத்தினால் இன்று எத்தனையோ குடும்பங்கள் பசியாறி இருக்கின்றன. உங்கள் நல் மனதுக்கு மிக்க நன்றி அம்மா. கடவுள் ஆசீர்வதிப்பார். மிக்க நன்றி தர்சி அக்கா. தாமதத்துக்கு என்ன மன்னிச்சுக் கொள்ளுங்க.
வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா.
நன்றி.
உன்ன போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை.